தொண்ணூத்தஞ்சு வயசுல சாகிறது ஒண்ணும் பெரிய துக்கமான விஷயம் இல்ல. கல்யாண சாவு மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கு போய் இப்படி பெருசா துக்கப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களே.
என்னை பத்தி தெரிஞ்சுக்கினே இப்படி கேக்குறிய? கேள்வி செத்ததுக்கா நான் வருத்தப்பட்டுன்னுக்கிறேன்.
என்ன
தூரத்து சொந்தமானாலும் மூணாவது தெருவுல சாவு உழுந்துச்சு. வர்ற சொந்தக்காரனுங்க என்ன சரக்கு வாங்கி தர சொல்லுவானுங்க. அதை நினைச்சு நான் வருத்தப்பட்டுன்னுக்கிறேன்.
இது என்ன பெரிய பிரமாதம்? இருபது பேருக்கு வச்ச ரசத்துல வெந்நீரை ஊத்தி அறுபது பேருக்கு ஊத்திறது இல்ல, அது மாதிரி தண்ணியில தண்ணியை ஊத்தி விளைச்சு தள்ள வேண்டியதேன்.
ஏப்பா கண்ணு, நான் முன்னாடி போறேன், நீ வீட்டை பூட்டி சாவியை கையில எடுத்துட்டு பத்திரமா வந்து சாரு. ஏப்பா
சச்சா நிறுத்த. மூணாவது தெருவுல தான் சாவு, மணியில போய் கத்தி நிப்போம்.
சரிதான்ப்பா.
சொல்லி வாய முள்ள வந்துட்டானுங்க.
இன்னைக்கு நடவு வயலுக்கு புறப்பட்டுட்டு இருந்தேன், அதுக்குள்ள தகவல் வந்துடுச்சு. பெரிய சாவாச்சே, நல்லபடியா எடுத்துருவோம்.
எல்லாருக்கும் சொல்லி அனுப்பிச்சிட்டீங்களா?
பக்கத்து ஊருக்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சாச்சு. ஆனா அந்த பணப்பாக்கத்து பக்கம் தான் யார் அனுப்புறது, யாருக்கிட்ட போய் சொல்றதுன்னு புரியல.
எல்லாம் நம்ம பையனுக்கு அத்துப்படி. வேணுக்கு வேணு இங்க வா. ஓச்சேரி கோண சித்தப்பா வீடு உனக்கு தெரியல?
தெரியுமே.
ஆ
ரொம்ப நல்லதா போச்சு. அப்ப பக்கத்து ஊர்லயும் தம்பியவே தகவல் சொல்லி சொல்லிருங்க.
வேணு கோண சித்தப்பாவுக்கு சொல்லிட்டு அப்படியே பணப்பாக்கத்துக்கு போய் வாத்தியார் வீட்டுக்கு சொல்லிடு. அங்கிருந்து பஸ் பிடிச்சி சங்கரம்பாடிக்கு போய் பெரிய மாமா வீட்டுல சொல்லிடு. வீட்டுல இல்லைன்னாலும் தோப்புக்காவது போய் சொல்லிடு. கட்சியில வாழாய சின்ன தாத்தாவுக்கு போய் சொல்லிடு. வேணு செலவு போவோம், மீதி எடுத்துன்னு வந்து அவங்களாண்ட கொடுத்துடு. இல்லைன்னா நம்ம குடும்பத்தை பத்தி தப்பா நினைப்பானுங்க.
ஏம்பா நான் அவங்ககிட்டலாம் போய் என்னன்னு சொல்லணும்?
டாய், நம்ம மூணாவது தெரு பெரிய பாட்டி செத்து போச்சுன்னு தகவல் சொல்லிட்டா.
ஐயோ புட்டுக்குச்சா?
ம், நல்ல நாணயமான கிழவி. பத்தாம் தேதி சீட்டுனா எட்டாம் தேதியே பணத்தை கொண்டு வந்து கொடுத்துரும். இனிமே இந்த மாதிரி கிழவி பிறக்க போறதும் இல்ல, பிறந்தாலும் இத்தனை நாள் இருக்க போறதும் இல்ல.
நீ சொல்றத பார்த்தா சீட்டு பணம் எல்லாம் நாங்க ஒழுங்கா கட்டலன்னு சொல்றியா? முள்ளங்கி பத்த மாதிரி வாங்கிக்கல.
அது நீ சொல்றியா? சீட்டு எடுத்து மூணு மாசம் ஆகுது, வீட்டு பக்கம் ஆளையே காணோம். இத போய் நான் யாருக்கிட்ட சொல்றது?
நீ கூட தான் சாவு வீட்டுக்கு ஜாக்கெட் இல்லாம வந்திருக்க. இத போய் நான் யார்கிட்ட சொல்லுவேன்?
எதை பத்தி எங்க வந்து பேசுற? இத பூடிச்சு கிழவி ஜாக்கெட் எடுத்து போகுதா, புடவை எடுத்துன்னு போகுதா? போகும்போது ஒண்ணும் இல்ல.
நீயே பேச மாட்ட. சீட்டு பணம் கொடுக்காமலேயே கொடுத்துட்டேன்னு நாம மட்டும் ஆளு தானே?
அடாடாடாடா, விட்டா இங்கேயே ஏலம் கூவி விடுவீங்களே. இந்தா ஆளுக்கு ஒரு முழுங்கா ஊத்தி குடிங்க. அம்மாடி தொண்டை காஞ்சிர போகுது.
இந்தாம்மா காப்பி.
நான் ஏற்கனவே ஊத்தி வச்சிருக்கேன்.
நல்ல வேலை பண்ண.
சீக்கிரமா எடுத்துட்டா இருட்டோட வீட்டுக்கு போயிடலான்னு பாக்குறேன்.
அதப்படி வராதவங்க வந்திருக்கீங்க, நம்ம வீட்டுக்கு வராம எப்படி போறது? மூணாவது தெருவுல தான் நம்ம வீடு. இந்த வீடு கொஞ்சம் வசதி பத்தாது.
அப்படிங்களா?
ஏண்டா கண்ணு, ஓச்சேரியில இருந்து இன்னும் கோணையினே வரலையடா. சொல்லி அனுப்பிச்சுங்களா?
எல்லாம் அமிச்சாச்சு. வேணும் இல்ல போய்க்கிறான். அவன் ஓச்சேரியில சொல்லிட்டு இந்நேரம் பணப்பாக்கத்துல வாதார் வீட்டுல இருப்பான்.
அப்பாடா, சில்லுன்னு ஐஸ் போடாத, ஒரு சோடா கொடு.
என்ன கோணையா இப்பதான் வரியா?
ஆமா, வரணும் வரணும் தான், எங்க நேரம் கிடைக்குது? கேள்விக்கு ஆசைய பாரு, வயசு தொண்ணூத்தஞ்சு ஆச்சு, பல்லு கூட இல்ல. தித்திப்பு காராசே வாயினவா தித்திப்பு காராசே வாயினான்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். இன்னைக்குதான் நேரம் கிடைச்சது. சரி சரி, ஒரு கவலை வெத்தலை கூட, அதையும் எடுத்து போய் கொடுத்துட்றேன். எதுக்கு கோர?
அப்படியே ஒரு கட்டு ஊதுபத்தியும் ஒரு பாக்கெட் கற்பூரமும் வாங்கிட்டு போயிரு.
எதுக்கு?
நடு வீட்டுல வைக்கிறதுக்கு. யோ கிளவி புட்டுக்கிச்சியா?
ஆ, கேள்வி புட்டுக்குச்சா? ம், இப்படியே போனா ஏழாம் துக்கத்துக்கு வந்திருக்கிறேன்னு நினைச்சுப்பானுங்க. நீ என்ன பண்ற, இந்த பை இங்க இருக்கட்டும், நான் போகும்போது வாங்கிக்கிறேன். எனக்கும் தித்திப்பு காரா சேவனா பிடிக்கும்.
ஏம்பா எப்ப தகவல் சொல்லி அமிச்சாங்க என்ன நேரத்துக்கு வர்றது? சரி நீ ஈத்துக்கு நீத்துன்னு வர்றதுக்கு நேரம் ஆகும். சொன்ன நேரத்துக்கு நடந்திருந்தா கூட இந்நேரத்துக்கு வந்திருக்கலாம்ல.
எவன் சொன்னான்?
என் புள்ள வேணும் வரல.
எங்க வந்தான்? ஏதோ கேள்வி இழுத்துன்னு இருக்குத, நானா பார்த்துட்டு போலான்னு இழுத்து இழுத்துன்னு வந்தேன். வழியில பங்கு கடைக்காரன் சொன்னான், பதறி போய் ஓடி வரேன்.
ஒருவேளை அவன் சங்கரம்பாடிக்கு போய் சொல்லிட்டு வரும்போது உனக்கு சொல்லலான்னு இருந்திருப்பான். அதுக்குள்ள நீ இந்த பக்கமா ஏத்துன்னு வந்துட்ட.
என்னத்த சொல்லி அமிச்சுங்க, ஜனத்தையே காணும். எம்மா பெரிய சாவு, நாலு பேர் குந்தி நிக்கிறோம்.
நெய்ப்பந்தம் பிடிக்க பேர பிள்ளைங்க வந்திருந்தாலே நேரம் வீடு நிறைஞ்சிருக்கும். ஒருவேளை நம்ம வேணு நடந்தே போயிருப்பானோ?
பஸ்ஸுக்கு நான் பணம் கொடுத்து விட்டேங்க.
நிறுத்துங்கய்யா, பொல்லாத பணம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என் பையன் திருடனா? நீ வேணா பாரு, அவன் எல்லாரையும் ஒரே பஸ்ல ஒட்டு மொத்தமா கூட்டின்னு வர போறான்.
மலரைத்தானே நான் பறித்தது, கைமுள்ளின் மீது ஏன் விழுந்தது? உறவைத்தானே நான் நினைத்தது, என்னை பிரிவு வந்து ஏன் அழைத்தது? எழுதுங்கள் என் கல்லறையில் அவள் இரக்கமில்லாதவள் என்று, பாடுங்கள் என் கல்லறையில் இவன் பைத்தியக்காரன் என்று. கண்கள் தீட்டும் காதல் என்பது அது கண்ணில் நீரை வரவழைப்பது. பெண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை பித்தனாக்கி அலைய வைப்பது. யாருக்காக? எங்கே?
படையில காக்க வச்சாலும் காக்க வைக்கலாம், பாடையை காக்க வைக்க கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இதுக்கு மேலேயும் பையன் சொந்தக்காரங்களை கூப்பிட்டுக்கின்னு பஸ்ல வருவான்னு நினைக்கிறேன்.
பெரிய சாவு பெரிய சாவுன்னு சொல்லி கடைசியில சின்ன சாவா கூட இல்லாம போயிடுச்சே. தோல் கொடுக்கறது கூட ஆள் இல்லையா?
ஏன் நான் இல்ல?
யோ, நீ தூக்குனா ஒரு பக்கம் கொடை சாஞ்சிடும். நானே ரெண்டு கையாலையும் தூக்குறேன். சுடுகாட்டுக்கு போன நம்மளே திரும்பி வந்துட்டோம். தகவல் சொல்ல போனா இன்னும் வரல.
தம்பி.
சோ யாரும் பேசாதீங்க, அவனே சொல்லட்டும்.
எங்க போனீங்க?
டேய், நான் தான் கேட்டு நிக்கிறேன்ல, நீ நான் முந்திரி கொட்டை மாதிரி நடுவுல. அவனே சொல்லட்டும். ஏன் அழுவுற? என்ன கணக்கு?
பாட்டி என் கண்ணில் காட்டாமையே தூக்கிட்டீங்களே பாட்டி.
டேய் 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 வேணே, இதெல்லாம் வானா. இந்த அழற வேலையே இங்க வானா. இன்னும் நிறைய பாட்டிங்க இருக்குது, எல்லாம் சாவ போகுது, அப்ப அழுதுக்கோ. இந்த பாட்டி செத்ததுக்கு போய் சொல்லிட்டு வாடான்னா ஏன் போய் சொல்லல?
போய் சொல்லன்னு யார் சொன்னது?
நீ யார்கிட்ட போய் சொன்ன?
ஓச்சேரி கோன் சித்தவட்ட போய் சொல்லிட்டு அங்கிருந்து பஸ் ஏறி பணம்.
இரு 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 கோண சித்தப்பா கிட்ட சொன்னியா?
ஆமா, அவரு எங்க சொல்ற நிலைமையில இருக்காரு?
அவர் என்ன சொன்னார் அதுக்கு? ஆ,
அவர் கை காலெல்லாம் எடுத்துன்னு பேசவே முடியாம இருக்காரு.
இப்ப பேசுவார் இரு. டாய் கோண,
இவரை கோண சித்துப்பான்னு நீங்க தப்பா சொல்லிட்டீங்க. இவரை நொண்டி சித்துப்பான்ல சொல்லியிருக்கணும்.
டாய் கோணையும் இவன் தான், நொண்டியும் இவன் தான், நீ குழப்பாத. தகவல் சொல்ல போனியா இல்லையா?
என்னமோ நீங்களாம் கேக்குறத பார்த்தா நான் எங்கேயும் போகாத மாதிரில இருக்கு. நான் எல்லா இடத்துக்கும் போயிட்டு தான் வந்திருக்கேன்.
அப்ப நீ போயிட்டு வந்துட்ட, மிச்சம் எதுனா வச்சிருப்பிய?
அது பஸ் டிக்கெட்டு.
பஸ் டிக்கெட்டா இது? எந்த பஸ்லடா உமா டாக்கீஸு, முருகன் டாக்கீஸு, தங்கம் டாக்கீஸ்ன்னு போட்டுக்கிறான்? டாய் இப்படி பண்ணிட்டியடா, நாளைக்கு நான் சாவுக்கு சொல்லன்னு எல்லாரும் என்ன கிளாஸ் கேள்வி கேட்பானுங்களே, நான் என்னத்தடா பண்றது? உனக்கு என்னடா அப்படி அந்த செத்த கேள்வி மேல கோவம்?
வந்துக்கிறவங்களுக்கு மட்டும் கிழவி மேல பாசமா என்ன? எத்தனையோ பேர் சாவறாங்க, அவங்கள பார்க்க எத்தனையோ பேர் வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் வந்துக்கிறாங்கன்னு ஒன்றும் செத்தவங்க எந்திரிச்சதே கிடையாது. ஆனா வந்தவங்க தான் செத்துக்கினே இருக்கிறாங்க. அதனால தான் நான் சொல்லலை.
ம், எந்த இடத்துல வந்து என்ன சிரிப்பு?
தம்பி சொல்றதும் நியாயமா தான் தெரியுது.
என்ன நாயா? அப்புறம் ஏன் அவன் சினிமாவுக்கு போனா? ஏன்டா சினிமாவுக்கு போன?
பாட்டி செத்த சோகம் தாங்கல, அதான் சினிமாவுக்கு போயிட்டேன்.
ஏண்டாப்பா வேணும் இப்படி பண்ணிட்டியே, இப்படித்தான் பண்ணலாமா? ஏண்டா நான் செத்தா கூட இப்படித்தான் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லாது கொள்ளாத சினிமாக்கு போடுவியா?
உனக்கு அப்படி பண்ணுவேனா பாட்டி? நான் யார் மேல அதிகமா அன்பு வச்சுக்கிறேனோ அவங்களுக்கு தான் அப்படி பண்ணுவேன்.
அதானே கேட்டேன்.
நெருப்பா கொதிக்குதே. இந்த பாவி பயல அப்பவே சொன்னேன், குழந்தைய ரொம்ப அதட்டாக்குறான்னு. அதுலதான் பயந்துட்டான்.
யாரு இவனா? அவன் யமனியே வித்துடுவான்.
கம்முன்னு இருங்க, பிள்ளையாண்ட எதையோ பார்த்து பயந்துருக்கான்.
அப்படி என்னத்த பார்த்து பயந்தடா சொல்லண்டா.
எதை பார்த்துப்பா பயந்த? பார்த்தது ஞாபகம் இருக்குதா? அது எப்படி இருந்தது சொல்லு.
ரொம்ப நல்லா இருந்தது. பதிலுக்கு பதில் சரியா போச்சு. என்னங்க பண்றீங்க?
பார்த்தா தெரியல, குங்குமம் வச்சிட்டு இருக்கேன்.
தெரியுது, பரவாயில்ல விடுங்க.
ஏன் என்ன?
அது குங்குமம் இல்ல, கேசரி பவுடரு.
ம், ஐயோ, அப்ப இது குங்குமம் இல்லையா?
முதல்லயே சொல்லியிருந்தீங்கன்னா வாசப்படியில இருந்து சுரண்டி கொடுத்துருப்பேன்ல.
குங்குமம் வேண்டாம் தம்பி, கேசரி பவுடர் லட்சணமா தான் இருக்கு. சொன்னா வச்சுக்க மாட்டான்னு தான் சொல்லல.
வேணும்னா நீங்க வீட்டுக்கு போகும்போது கொஞ்சம் பொட்டலம் அடிச்சு கொடுத்து அனுப்புறேங்க. என்னங்க பண்றீங்க?
பவுடர் பூசிக்கிட்டு இருக்க தம்பி.
ஐயய்யே, அது பவுடர் இல்லைங்க, விபூதி.
என்ன விபூதியா?
அம்மா,
ஆ, என்னடி விபூதி நல்லாதான் இருக்கு போ.
அது இல்லம்மா, திருவாணியை காணோம்.
திருகாணிய காணமா? நல்லா பாரு, இங்க பாரு. போற இடத்துல எல்லாம் எதையாவது ஒண்ணு தொலைக்கிறதே உனக்கு பொழப்பா போச்சு.
என்னங்க என்னாச்சு?
திருகாணிய காணப்பா, பாரு.
ஐயோ, நல்லா தேடி பாருங்க.
ராஜா வேணே, திருவாணிய திருப்பி கொடுத்துடு கண்ணே.
என்னப்பா விளையாடாதப்பா.
மொத முதலா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, நம்மள பத்தி தப்பா நினைப்பாங்க ராஜா.
தம்பி காசு வேணா கொடுத்துறோம், திருகாணிய கொடுத்துருப்பா.
என்னங்க நீங்களும் புரியாம பேசுறீங்க? அவரு தான் வளராருங்க, நல்லா தேடி பாருங்க.
தேடி பார்த்தம்பா, காணமே.
நானும் தேடி பார்த்துட்டு வரேன்.
தாவணி எடுத்து உதறி பாரு.
இல்லம்மா, இங்கதான் வச்சேன்.
உதறி பாருங்கிறல்ல,
என்னங்க ஜன்னலை மூட்டிங்க? திறக்க மாட்டீங்கன்னா நான் இந்த பக்கம் வர்றேன்.
என்னம்மா இது?
ஏங்க கொஞ்சம் கதவை திறங்களாம் சொல்றேன்.
கொஞ்சம் வெளியில இரு தம்பி, என் பொண்ணு துணி கட்டிக்குது.
நல்ல வேலை சொன்னீங்க, இல்லைன்னா எனக்கு மறுபடியும் ஜுரம் வந்திருக்கும்.
எட்டி பாக்குறது கெட்ட பழக்கம் கண்ணே, வந்திருக்கிறவங்க தப்பா நினைச்சுப்பாங்க ராஜா.
என்னங்க?
உங்க திருவாணி கிடைச்சிச்சு.
சரிதுங்களா?
சேரலையே.
இந்தாடி உன் திருகாணி, கடைசியில ஏன் புடவையில சிக்கிட்டு இருந்தது புடி.
ஐயோ, செவத்து மேல வச்சிருந்த என் திருகாணிய காணமே.
எப்படி சேரும்?
கண்ணு மாணிக்கம், திருவாணிய கொடுத்துரு ராஜா. சாயந்தரம் சாராயத்துக்கு அம்மா துட்டாவே கொடுத்துடுறேன், கொடுத்துருடி என் தங்க பையா.
அம்மா, என்னை பத்தி தெரிஞ்சுக்கினே கேக்குறிய, நான் எடுத்தா திருவாணி மட்டுமா எடுப்பேன்?
அதானே.
நாயனா, பாட்டி திருவாணியை திருப்பி கொடுத்துரு. வந்துக்கிறவங்க நம்மள தப்பா நினைச்சுக்க போறாங்க.
என்னது தப்பா நினைச்சுக்குவாங்களா? அம்மா, வந்திருக்கிறது யாருன்னு சொல்லு.
அவ உனக்கு தங்கச்சி முறை, அவ பொண்ணு நம்ம வேணும கட்டிக்கிற முறை.
ஆமா, இவங்க ஏன் இவ்வளவு நாளா நம்ம வீட்டு பக்கமா வரல?
அது வந்து கண்ணு, செத்து போயிடுச்சே கிழவி, அதுக்கும் இவங்களுக்கும் ஏதோ குடும்ப தகராறு. இப்பதான் கிழவி போயிடுச்சே, பழைய விரோதத்தை ஏன் பாராட்டணும்னு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் வந்திருக்காங்க.
ஓஹோ, அதானா? இனிமேல
வேணே, பொம்பளைங்களை பத்தி அதிகம் கேட்காத, முதுகு தோல் உறிஞ்சிடும்.
ஏன் பாட்டி, இப்போ ஒன்றும் அவங்களுக்கு நமக்கு எதுவும் விரோதம் இல்லைல்ல?
இவ்வளோ நாள் இல்ல, இனிமே உண்டு பண்ணிடாத.
அம்மா.
என்னம்மா எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டியா?
ம்.
அப்ப நாங்க
போயிட்டு வாங்க.
ஏண்டா உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? சாவு வீட்டுக்கு வந்தவங்கள போயிட்டு வாங்கன்னு சொன்னா மறுபடியும் ஒரு கெட்ட காரியம் நடக்குங்கிறது உனக்கு தெரியாது?
ஓஹோ, மறுபடியும் சாவு வந்துடும்னு பயப்படுறியா? உன் பயம் உனக்கு. வேணே, இவங்கள.
வணக்கம் பழனிசாமண்ணே.
வணக்கம் வணக்கம்.
நமக்கு ஊர்ல நிறைய பேர் தெரியுங்க, பயங்கர மரியாதை. எலெக்ஷன் என்ன கூட ஜெயிச்சிடணும்னா பாருங்களேன்.
இப்பதானே எலெக்ஷனே நடந்தது.
டேய் வேலு, சாயங்காலம் கோயில் மட்டுல காத்தாடி டீல் விடுறாங்களா, மறக்காம வந்துரு. டேய் வேலு, உங்களை கொஞ்சம் தனியா பேசணும்.
நீங்க போங்க. என்னடா
யாரா அந்த பொண்ணு?
என் முறை பொண்ணு தான். என்ன?
பார்த்தா பானா காத்தாடி மாதிரி பல பல்லு இருக்க, எவன்னா டீல் போட்டு போறான், விட்டுறாராடே.
வாங்க வாங்க, கையை பிடிச்சிங்க. நீ என் கையை பிடியா.
சீக்கிரம் போடி, போ. தூக்கி விடுப்பா.
அம்மா.
நீ இறங்கிக்கப்பா, உனக்கு எதுக்கு சிரமம்? போப்பா, பாத்து நின்னுக்கடி.